அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி புதனை ராசி அதிபதியாக கொண்ட ராசிக்காரங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மிதுன ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க, அதாவது இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு குணம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதனால் இவங்களை தர்மவான்கள் அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. தாங்கிட்ட இல்லைனாலும் கடன் வாங்கியாவது அடுத்தவங்களுக்கு தர்மம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பேச்சாற்றல் இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். பேசியே எல்லாத்தையும் சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ரொம்ப திறமையாக எல்லாத்தையும் ஏழை பணக்காரன் எல்லாத்துக்கிட்டையுமே ஒரே மாதிரி ஈக்குவலாக பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எப்பவுமே மற்றவங்க கிட்ட போய் உதவின்னு நிற்கிறது பிடிக்காது. இவங்க எல்லாத்துக்கும் உதவி செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட போய் கை நீட்டி உதவி கேட்கறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்க. கடுமையாக முயற்சி செய்து பின்னாடி ஒரு சாதிக்கக்கூடிய திறன் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்த மிதுன ராசி அன்பர்கிட்டலாம் இந்த மாதிரி குணங்களாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த டைமில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய மனைவியோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. திருமண முயற்சியெல்லாம் இந்த டைம் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். திருமண வரன் தேடுறவங்க இந்த வாரத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதனால் திருமண வயதில் இருக்கிறவங்களாம் இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும், ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நகை வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. கணவன் மனைவி இடையே அந்த சின்ன சின்ன பிணக்கு இது எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்தில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருங்களுக்கெல்லாம் இங்கே எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கும்.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கடையை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த டைமு நினைப்பீங்க. அந்த கடையை விரிவுபடுத்துறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதற்கான முயற்சியில் இந்த வாரத்தில் நீங்கள் தொடங்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்கிற பெண்களுக்கெல்லாம் சின்ன சின்ன சலுகைகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். ஊதிய உயர்வு, அதே மாதிரி பணியில் சின்ன சின்ன மாற்றங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ரொம்ப நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இந்த மிதுனராசி பெண்கள் உங்களுடைய உறவுங்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்காக ரொம்ப அலைந்து திரிஞ்சிருப்பீங்க. நல்ல ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு படாத பாடுபட்டுட்டு இருந்திருப்பீங்க இத்தனை நாளாக. இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும், அந்த மிதுனராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரு சரியான வாரம் அப்படின்னு சொல்லலாம். இதுனா வரைக்கும் நிறைய பிரச்சனைகள், இன்னல்கள், நிறைய சிக்கல்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இந்த வாரத்தில் ஓரளவுக்கு சரியாகும். உங்களுடைய மனதும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் தகுதியான பணியை இந்த டைமு நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. அதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்காம ரொம்ப அல்லல் பட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இனி சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான வாரமாக இந்த வாரம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வெற்றிக்குமே உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய நண்பர்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கூட நல்ல ஒரு அனுகூலமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வோ, இடமாற்றமோ, சம்பள உயர்வோ இந்த மாதிரி எதையாவது ஒன்று எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தனியார் துறையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்த நிலையாக அது வரைக்கும் இருக்கும். வேலையில் கூட கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தானாக தனியாக தொழில் தொடங்குறவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பயிற்சியில் செஞ்சிட்ருக்கவங்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரைனிங் பீரியடில் இருப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சியிலேயே நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயிற்சியப்பே நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய தொழிலதிபர் ஆகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலிமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க. பெற்றோருக்கு நல்ல பெயர் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சாதனையை இந்த வாரத்தில் நீங்கள் செய்துட்டு வருவீங்க. அதனால் உங்களுடைய குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இப்போ செயல்பட போகிறாங்க.
மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் ஆயுதங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருங்க. ஆயுதம்னா இரும்பு சம்பந்தமான பொருளில் இருக்கிறவங்க வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். வெளியில் எங்கேயாவது செல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி போகிறது ரொம்பவும் நல்லது. தேவையாக இருந்தால் மட்டும் வெளியில் கிளம்புங்க. முக்கியமாக இரவு நேர பயணங்களை இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற சில காரியங்கள் இந்த டைமு செய்தாலும் கூட அதில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. தேவையான உதவிகள் அனைத்துமே இந்த வாரத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பண உதவி, கடன் இந்த மாதிரி சம்மந்தமான உதவிகள்லாம் இந்த நாள் வரையிலும் கிடைக்காம சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். கரெக்டான டைமில் உங்களுக்கு யாரும் உதவி செய்யாமல் தனியாக விட்டுருந்துருப்பாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் ஒரு சிலர்லாம் உதவி செய்வாங்க. அதனால உங்களுக்கு மனது ரொம்ப ஒரு பாரம் இல்லாமல் ஒரு இதமான சூழ்நிலை காணப்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா கஷ்டங்களும் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரத்து ஓரளவுக்கு சீராகவே இருக்குது. வேலை பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய தந்தையார்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தந்தையார்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன சொத்து பிரச்சனை, தகராறு இதெல்லாம் வந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இந்த வாரத்தில் சரியாக போகுது. புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது சண்டை போடாமல் கொஞ்சம் அமைதியாகவும் நிதானமாகவும் இருங்க. உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத மாதிரி நீங்கள் பேசுகிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய சூழ்நிலை உங்களுடைய கௌரவத்துக்கு சின்ன சின்ன பாதிப்பு வர மாதிரி அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய மதிப்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில், வியாபாரத்தில் பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். புதிய வாடிக்கையாளர்கள்லாம் நிறைய கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்தில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா வாரத்தில் ஒரு முறையாவது அந்த ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.